எதனால் வெளியேறும்? இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். எதனால் வெளியேறும்? எது? பிசாசு. எது? தீய ஆவி. உங்களுக்குள் காணப்படுகிற, ஒருவேளை நமக்குள் காணப்படுகிற பாவத்து நிமித்தம், பலவீனத்து நிமித்தம், குற்றத்து நிமித்தம், குறைகளை நிமித்தம், உலக காரியங்களை செய்வது நிமித்தம், பொருளாசை நிமித்தம், சிலை வழிபாட்டு நிமித்தம், விக்கிரக ஆராதனை நிமித்தம், பொறாமை நிமித்தம், போட்டி நிமித்தம், தீய கனிகளை கொடுப்பது நிமித்தம், சில வகையான பிசாசுகள், சில விதமான தீய ஆவிகள் மனிதனை ஆட்கொள்கிறது. அது எவ்விதம் வெளியேறும், எதனால் வெளியேறும் என்று சொல்லி ஒரு படிப்பினையை இயேசு பெருமான் கொடுக்கிறார். சீடர்கள் அந்த பேய்களை ஓட்ட முடியவில்லை. அப்பதான் அந்த பேயை ஓட்டிய பிறகு ஆண்டவர் சொல்லுகிறார், இவ்வகையான பேய்கள் இயேசுவின் நாமத்தில் போ என்று சொன்னால் போகும், அப்படி போகவில்லை என்று சொன்னால் இவ்வகையான பேய்கள் எதனால் போகும்? இயேசுவின் நாமம் மட்டுமல்ல, அப்படி பேய்களை விரட்டக்கூடியவர்கள், தீய ஆவியை விரட்டக்கூடியவர்கள் எப்படி இருக்க வேண்டும்? ஜெபிக்கக்கூடியவர்களாக, நோன்பு இருக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நோன்போடு கூடிய ஜெபம், ஜெபத்தோடு கூடிய நோன்பு உடையவர்கள் தான் இயேசுவின் நாமத்தில் வல்லமையோடு பேய்களை விரட்ட முடியும். நோன்பு இல்லாதபடி, நோன்போடு கூடிய ஜெபம் இல்லாதபடி, ஜெபத்தோடு கூடிய நோன்பு இல்லாதபடி, இறைவார்த்தையை தியானம் இல்லாதபடி, இறைவார்த்தையை வாழாதபடி பிசாசை விரட்டுவது என்பது கூடாத காரியமாக இருக்கிறது. அடிப்படையிலே இயேசுவின் நாமத்தில் அந்த அதிகாரத்தில் பிசாசை நாம் விரட்ட வேண்டும் என்று சொன்னால், தீமைகளை விரட்ட வேண்டும் என்று சொன்னால், நோன்போடு கூடிய ஜெபம், உபவாசத்தோடு கூடிய ஜெபம், ஜெபத்தோடு கூடிய உபவாசத்தை மேற்கொள்வோம், வல்லமையுடர்களாய் மாறுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.